புதுச்சேரி பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எதிர்கட்சிகளுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்றால், கடந்த ஐந்து ஆண்டுகளில் இன்றைக்கு நிற்கின்ற இதே பாராளுமன்ற வேட்பாளர் தான் வேட்பாளராக நின்று என்னை உட்பட நாங்கள் தேர்தல் வேலை செய்து அவரை பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பினோம். ஆனால் இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவர் என்ன திட்டத்தை புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வந்தார்? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் கேட்டா என்ன சொல்றாரு? நான் அறுபது கேள்வி கேட்டேன். அறுபது கேள்வி கேட்டுட்டா புதுவை மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சிடுமா? கேள்வி கேட்டா அந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டாமா? அதற்கான நிதியை புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வர வேண்டாமா? இப்படி எந்த நிதியையும் கொண்டு வர முடியாத, இப்படி எதற்கும் பயனில்லாத ஒரு வேட்பாளரை நாம் தேர்வு செய்து பாராளுமன்ற உறுப்பினராக நாம் அனுப்பினால் புதுவை மாநிலத்திற்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லை. உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக நான் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது மத்திய அமைச்சரை நேரடியாக அணுகி பேச முடியும், பிரதம அமைச்சரை நேரடியாக அணுகி பேச முடியும், மாநிலத்துடைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும். ஏனென்றால் கடந்த காலங்களில் இந்த அரசினுடைய பல்வேறு பதவிகளில் இருந்து அமைச்சராக இருந்து, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து, சமூக சேவராக இருந்து, பல்வேறு நிலைகளிலே மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து அதை பல நேரங்களில் நான் தீர்த்து வைத்திருக்கிறேன். எதிர்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பார், டெபாசிட் இழப்பார் சார். ஏன் என்னுடைய நம்பிக்கை நான் சொல்றேன் சார். அவங்க நம்பிக்கை மூணு லட்சம் ஓட்டுல அவர் ஜெயிப்பார் அவர் நம்பிக்கை சொல்லும் போது என் நம்பிக்கை நான் சொல்றேன். மக்களிடத்துல நான் போறேன், நான் காங்கிரஸ் டெபாசிட் இழக்கும். அவருடைய நம்பிக்கை அவர் சொல்றாரு சார், என் நம்பிக்கை நான் சொல்றேன். அவர் மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிக்க முடியும்னு அவர் சொல்லும் போது போன எலெக்ஷன்ல எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு? ரெண்டு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு. அப்ப யாரெல்லாம் கூட இருந்தோம்? யாரெல்லாம் கூட இருந்தோம்? அப்ப அவரு கூட இருந்த நமச்சிவாயம் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய நமச்சிவாயம் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய ஜான்குமார் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய லட்சுமி நாராயணன் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய சிவகோவிந்து கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய மல்லாடி கிருஷ்ணாராவ் கூட இல்ல. எங்க ஓட்டெல்லாம் சேர்ந்ததுதான் சார் அந்த ஓட்டு. அப்ப அவரு மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஏன் காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் வேட்பாளர் நான் சொல்ல முடியாதா? சொல்லக்கூடாதா?